அனைத்து ஆன்மீக உள்ளங்களுக்கும் வணக்கம். நம்மளுடைய ஆன்மீகம் ஆஸ்க் அப்ளிகேஷனில் அதிகமான கேள்விகள் வந்து கொண்டிருக்கிறது. வாடிக்கையாளர் முதல் கேள்வி இலவசம்னு நம்ம சொல்லியிருக்கிறோம். நிறைய கேள்விகள் வந்திருக்கு. நம்ம அந்த கேள்விகளை ஒன்று ஒன்றா பதில்களை பார்ப்போம். முதல் வாடிக்கையாளர் யார்?
இது வந்து ஒரு வாடிக்கையாளர் இல்லை, வாடிக்கையாளர்கள் ஒரு தம்பதி தான்.
ம்
அந்த மனைவியோட பேர் பிரியா. அவங்க பிறந்த வருடம் ஆறு நான்கு இரண்டாயிரத்தி ஒன்று, சிம்ம ராசியை சேர்ந்தவங்க, பூர ந பூர நட்சத்திரத்தை சேர்ந்தவங்க. அதுக்கப்புறம் அவங்களோட ஹஸ்பண்ட் மணி மூணு மூணு ரெண்டாயிரம், ரிஷப ராசியை சேர்ந்தவங்க, மிருகசிரிஷம் நட்சத்திரத்தை கொண்டவங்க. ஸோ இவங்களோட கேள்வி என்ன அப்படின்னா, தங்களோட காதல் திருமண வாழ்க்கையில் சில சமயம் அதிகமான காதலால் சில பிரச்சனைகள் வருது. இந்த பிரச்சனைகள் எதனால் வருது, இதுக்கு எப்போ தீர்வு கிடைக்கும், என்ன மாதிரியான தீர்வுன்னு கேட்டிருக்காங்க.
இந்த ஜாதகத்தை பொறுத்தளவுக்கு நம்ம இந்த ரெண்டு ராசிகளுக்கு உள்ள இது பார்த்திங்கன்னா சிம்மத்தினுடைய ஆதிக்கம் அதிகமாக இருக்கும். ரிஷபங்கிறது நம்ம ஏற்கனவே பார்த்துருப்போம். மாட்டினுடைய தன்மை அது கொஞ்சம், ரிஷபம்னாலே மாடு தான். அது சிங்கத்தில் வேட்டையாடக்கூடிய ஒரு சூழலில் இருக்கும். அதில் சிம்மத்தினுடைய ஆதிக்கம் அதனுடைய தாக்கம் வந்து ரொம்ப ஜாஸ்தியாக இருக்கும். அப்படிங்கிறனால கொஞ்சம் வீரியம் எப்படி இருக்கோ அதேமாரி அவங்க ரெண்டு பேருக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த காதலும் பார்த்திங்கன்னா நம்ம சொல்கிறோம். இப்போ நீங்கள் சொன்னீங்க அவங்களுடைய கணவன் வந்து அதிகமாக காதலிக்கிறனாலே அவங்களுக்குள்ள ஒரு பிரச்சனை அப்படின்னு. அது வந்து என்னையை பொறுத்தவரைக்கும் நான் சொல்லக்கூடிய நூறு பர்சன்ட் தான். அவங்க இரநூறு பெர்சன்ட்டு அங்கே இருக்கக்கூடிய அந்த மேடம் அவங்க சொன்னாங்களே பிரியாங்கிற அவங்க சிம்ம ராசியில் இருக்கக்கூடியவங்க அவங்க தான் அதிகமாக விரும்பக்கூடிய ஒரு சூழலில் இருக்கும். அதனால் ஒரு குழந்தை இருக்கிறதுனால தான் இவ்வளோ ஒரு அந்த குழந்தையும் பார்க்கணும் குடும்பத்தையும் பார்க்கக்கூடிய ஒரு சூழலில் இருக்கிறதுனால அவங்களுக்குள்ள ஒரு சில சில கருத்து வேறுபாடுகள் வருது. இதுக்கு என்ன செய்யலாம், இதுக்கு என்ன தீர்வு எடுக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆண்டாள் வழிபாடு செய்யணும். ஆண்டாளினுடைய லோகோவாக இருக்கக்கூடிய அந்த கிளியை நம்ம வீட்டில் வாங்கி வைக்கிறது, அந்த ஃபோட்டோ சீ சீனரிசி இல்லை கிளியினுடைய பொம்மை படத்தில் வரக்கூடிய மாதிரி வரக்கூடிய எல்லா பக்கமும் பொம்மையாகவே கிடைக்கிது. அதை நம்ம வாங்கி வீட்டில் வைக்கக்கூடிய ரொம்ப சிறப்பு. ஆண்டாள் வழிபாடு செய்யுங்க, ஆண்டாள் வழிபாடு செய்யுங்க. வாய்ப்பு இருக்கு இருந்ததுன்னா நீங்கள் ஸ்ரீவில்லிபுத்தூருக்கு போ போங்க. ஏன்னா கோதை பிறந்த ஊர், கோவிந்தன் வாழும் ஊர், அதுங்க பெருமாளும் சேர்ந்து இருக்கக்கூடியது. அதேமாரி இந்த ஜாதகத்துக்கு நான் ரெண்டு பேரும் உங்கள் வாழ்க்கையில் இணைந்து எந்த ஒரு குழப்பமும் வராமல் இருக்கணும்னா பாவை நோன்பு இருங்க. அது என்ன பாவை நோன்பு அப்படின்னு நீங்கள் கேட்பீங்க. ஆண்டாள் கண்ணனையே கரைய வைத்து உருக வைத்து வைத்த ஒரு பிரம்மாசிரமாக இருந்த ஒரு விரதம் தான் இந்த பாவை நோன்பு. அது வேற ஒன்றும் இல்லை, பாலில் இருந்து வரக்கூடிய எந்த ஒரு பொருளையும் நாற்பத்தி எட்டு நாளைக்கு இந்த கணவனும் மனைவியும் இருவரும் சேர்ந்து ஆண்டாளுக்காக அந்த விரதம் இருங்க. பாலில் இருந்து வரக்கூடிய எந்த ஒரு பொருளையும் சாப்பிடாம, பால், தயிர், வெண்ணெய், நெய், பன்னீர், வேறு என்னெல்லாம் பால்லேருந்து வருதுன்னு பாருங்கள். அந்த பொருட்களை எதையுமே நம்ம சாப்பிடாம ஆண்டாளுக்காக நம்ம இருக்கணும். நம்ம என்ன பண்ணணும் அப்படின்னா, ஆண்டாளுக்கு ஒரு சின்ன கிண்ணத்தில் பசும் பால் சுட வைத்து நம்ம ஆற வச்சிடணும். கொதிக்க வச்சு ஆற வச்சு அதில் நம்ம வெல்லம் போட்டு அவளுக்கு நம்ம நைவேத்தியமாக வச்சு நீங்கள் இது பண்ணுங்கள். கண்டிப்பாக கணவன் மனைவிக்குள்ளே இருக்கக்கூடிய அந்த குழப்பங்கள் விரைவில் தீ தீரும். இருவரும் இணைந்து மகிழ்வான வாழ்க்கை இருக்கும். நம்புங்கள், நல்லதே நடக்கும். சொன்னது பலிக்கும்.